டான் பிரசாத் கைது. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூடு வெளியான அதிர்ச்சி தகவல். யாழில் மகனின் பப்ஜி மோகத்தால் காணி விற்று கடன் கட்டிய பெற்றோர் பறிபோன உயிர். இஷாரா செவ்வந்திக்கு உதவிய பெண் சட்டத்தரணி தொடர்பில் பகிர் தகவல்கள். கனடாவில் நிரந்தர குடியுரிமை பெற இருப்பவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இலங்கை காவல்துறையின் உள்ளக சர்ச்சைகள் அம்பலம், ஏற்பட்டுள்ள பாரிய சிக்கல். யாழ்ப்பாண போலீசார் நடத்திய சுற்றி வளைப்பு சோதனை நடவடிக்கைகளின் போது கடந்த மூன்று நாட்களில் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் எட்டு பேர் கைது. சிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டான் பிரசாத் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இன்று காலை துபாயிலிருந்து இந்த நாட்டுக்கு வந்தபோது கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு போதைப் பொருள் கடத்தல்காரர் ஒருவரை கைது செய்ய வேண்டாம் என்று நானேறிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அழுத்தம் கொடுத்ததற்காக டான் பிரசாத்துக்கு எதிராக நிகவரட்டிய குற்றப்புலனாய்வு பணியகம் விசாரணை ஒன்றை ஆரம்பித்திருந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இது தொடர்பில் கல்கமுவ நீதவான் நீதிமன்றம் டான் பிரசாத்துக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடையையும் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான உத்தரவையும் பிறப்பித்திருந்தது. கொட்டாஞ்சேனையில் உள்ள பெனடிக் மாவட்டத்தில் இன்று பிற்பகல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ள நிலையில் இரண்டு குற்ற கும்பல்களுக்கு இடையே நீண்ட காலமாக நிலவி வந்த தகராற்றின் விளைவாகவே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். துப்பாக்கிச்சூடு இன்று மாலை ஏழு மணியளவில் நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் செல்வது அருகில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த நாற்பத்தி மூன்று வயது நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் கொழும்பு பதிமூன்று ஜம்பட்டா வீதியைச் சேர்ந்த கேனிஸ்டன் நேட்டோ என்ற நபர் ஆவார். பழனி ஷிரான் கிளாரியன் என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் கும்பல் இதனை செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளதுடன் உயிரிழந்தவர் புகுடு கண்ணா என அழைக்கப்படும் பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்பவரின் சீடராவார் எனவும் இரு தரப்பினருக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இவ்வாறு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலைய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் மீட்டர் வண்டிக்கு பணம் பெற்று பப்ஜி விளையாடிய இளைஞன் பெரும் நஷ்டம் அடைந்தமையினால் உயிர் மாய்க்க முயன்று வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் ஏற்கனவே விளையாட்டுக்காக பெருமளவான கடன் பெற்ற நிலையில் காணியொன்றினை விற்று கடனை பெற்றோர் அடைத்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் கடந்த சில வருடங்களாக பப்ஜி விளையாட்டுக்கு அடிமையாகியுள்ளார். அந்த விளையாட்டில் பணம் கட்டுவதற்காக மீட்டர் வட்டிக்கு பணம் வாங்கி அதனை செலுத்தி விளையாடி வந்துள்ளார். இந்நிலையில் கடன் தொகை அதிகரித்த போது கடன் கொடுத்தவர்கள் இளைஞனின் வீட்டாருக்கு பணம் கேட்டு நெருக்கடியை கொடுத்த வேளை வீட்டார் தமக்கு சொந்தமான காணியொன்றினை விற்று கடனை அடைத்துள்ளனர். இதனையடுத்து தற்போதும் இளைஞன் பப்ஜி விளையாடுவதற்காக பெருந்தொகை பணத்தினை மீட்டர் வட்டிக்கு வாங்கி செலவழித்துள்ள நிலையில் கடன் கொடுத்தவர்கள் வீட்டாருக்கு நெருக்கடி கொடுத்த போதிலும் வீட்டார் இம்முறை கடனை செலுத்த மறுத்ததால் இளைஞன் தன்னுடைய உயிரை மாய்க்க முயற்சி செய்துள்ளார். உயிர் மாய்க்க முயன்ற இளைஞனை வீட்டார் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சந்தேக நபரான இஷாரா செவந்தி நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைவதற்கு ஏற்பாடுகளை செய்த பெண் சட்டத்தரணி தொடர்பில் முக்கிய பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிழல் உலக தாதா கணேமுல்ல சஞ்சீவ அளுத்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். துப்பாக்கிதாரிக்கு சட்ட புத்தகத்துக்குள் மறைத்து செவ்வந்திய துப்பாக்கியை கொண்டு சென்று நீதிமன்ற வளாகத்தில் வழங்கியுள்ளார். துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்ற மறுநாள் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டார். இருநூற்று நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு செவ்வந்தியும் ஏனைய ஐவரும் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட நிலையில் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்த கொலை சம்பவத்துக்கு உதவிய ஐம்பத்தி ஐந்து வயது பெண் சட்டத்தரணியொருவர் சிஐடி சிஐடியினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் கடவத்தை பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வருகிறது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சூத்திரதாரியான இஷாரா செவ்வந்திக்கு சட்ட புத்தகம், சட்டத்தரணிகள் பயன்படுத்தும் பாஸ், சட்டத்தரணிகளுக்குரிய அடையாள அட்டை என்பவற்றை இந்த பெண் சட்டத்தரணியே ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளார். கைதாகியுள்ள பெண் சட்டத்தரணிக்கு பாதாள குழு உறுப்பினர் கஹல் பத்ரே பத்மேவுடன் தொடர்பு இருந்துள்ளமையும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. பத்மேவின் ஆலோசனைக்கு அமையவே இவர் கொலை திட்டத்துக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருக்கலாம் என கூறியுள்ள போலீசார் சட்டத்தரணியின் வங்கிக் கணக்கு உட்பட பல விடயங்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கனடா அரசாங்கம் தனது எக்ஸ்பிரஸ் என்ட்ரி அமைப்பின் மாகாண நியமன திட்டம் வழியாக முன்னூற்றி இரண்டு வெளிநாட்டவர்களுக்கு நிரந்தர வதிவிடத்துக்கான அழைப்புகளை அனுப்பியுள்ளது.
இந்த அழைப்பு டிரா நம்பர் முன்னூற்று எழுபத்தி நான்கு என அழைக்கப்படுகிறது. இதில் குறைந்தபட்ச விரிவான தரவரிசை அமைப்பு மதிப்பெண் எழுநூற்று அறுபத்தி ஒன்றாக இருந்தது. இது கடந்த அக்டோபர் பதினான்காம் தேதியிலிருந்து பதினேழு புள்ளிகள் குறைந்துள்ளது. இந்த பிஎன்பி திட்டம் கனடாவின் மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களுக்கு தேவையான திறமையான தொழிலாளர்கள், மாணவர்கள், தொழில் முனைவோர் மற்றும் பணியாளர்களை தெரிவு செய்யும் வாய்ப்பை வழங்குகிறது. நிரந்தர குடியுரிமை பெறுபவர்கள் கனடாவில் வாழ, வேலை செய்ய மற்றும் நிரந்தர குடியிருப்பதற்கான உரிமையை பெறுவர். சி ஆர் எஸ் மதிப்பெண் விநியோக பட்டியலில் நானூற்று ஐம்பத்தி ஒன்று தொடக்கம் ஐநூறு மதிப்பெண் கொண்டவர்கள் அறுபத்தொன்பதாயிரத்து ஐநூற்று மூன்று பேர் உள்ளனர். மொத்தமாக இரண்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி மூன்று பேர் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி புலத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவரங்கள் புதிய விண்ணப்பங்கள் சேரும் போது மாறக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு கனடா அரசாங்கம் வெளிநாட்டு தொழிலாளர்களை ஈர்க்கும் புதிய குடியுரிமை திட்டத்தின் ஒரு பகுதியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை காவல்துறை திணைக்களத்தில் நீறு பூத்த நெருப்பாக இருந்த உள்ளீட்டு பிரச்சினை பொதுவெளிக்கு வந்து புலனாய்வு துறை வரை சென்றுள்ளது. தேசிய காவல்துறை தலைமையகத்தில் நிர்வாக பொறுப்பதிகாரியான பிரதி காவல்துறை மா அதிபரான லலித் பத்திநாயக்க மீது ஒழுக்காற்று விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய காவல்துறை ஆணைக்குழு மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவின் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய முறைப்பாடொன்றை வழங்கியுள்ளார். இந்த உள்ளீட்டு பிரச்சினை தொடர்பில் வெளிவந்திருக்கின்ற தகவல்களாக இலங்கை காவல்துறை திணைக்களத்தின் நிர்வாக பொறுப்பதிகாரியாக கடமையாற்றும் பிரதி காவல்துறை மா அதிபர், காவல்துறை மா அதிபர் மற்றும் தென்மாகாண பொறுப்பதிகாரி பிரதி காவல்துறை மா அதிபர் கித்சிறி ஜெயலத் தொடர்பில் தவறான களங்கம் ஏற்படுத்தும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்துள்ளதாகவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் காவல்துறை திணைக்களத்தில் இரு பிரிவுகளாக பிரிந்து கடமையாற்றுவதாகவும் தெரியவந்துள்ளது. உள்ளக தகவல்களின்படி லலித் பத்திநாயக்க வெளியாருடன் சேர்ந்து உள்ளக தகவல்கள் மற்றும் டெண்டர் தகவல்கள் முதல் கொண்டு வெளியில் வழங்கியுள்ளார். அதுக்கான பன்னிரண்டு தொலைபேசி உரையாடல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏன் பிரதி காவல்துறை மா அதிபரான லலித் பத்திநாயக்க இவ்வாறு செயற்பட்டார்? இலங்கை காவல்துறை திணைக்களத்தில் லலித் பத்திநாயக்க சிரேஷ்ட காவல்துறை அதிகாரியாவார். காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கும் மேல் சேவை மூப்பை கொண்டவர். தற்போது இவர் காவல்துறை திணைக்களத்தின் நிர்வாகத்திற்கு பொறுப்பானவராக கடமையாற்றுகின்றார். காவல்துறை மா அதிபர் பதவி லலித் பத்திநாயக்க இரண்டாயிரத்து முப்பத்தி ஓராம் ஆண்டு வரை சேவையாற்றுவதற்கான காலம் இருக்கிறது. அத்தோடு காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது வரையே சேவை காலம் உள்ளது. காவல்துறை மா அதிபர் நியமனத்தின் போது தனது பெயரும் சிரேஷ்டத்துவத்தின் படி பிரேரிக்கப்படும் என லலித் பத்திநாயக்க நினைத்தார். ஆனால் உயர் பதவிகளுக்கான சபைக்கு அவரின் பெயர் சமர்ப்பிக்கப்படவில்லை. அதனால் அவர் மனதளவில் அதனால் அவர் மனதளவில் பாதிக்கப்பட்ட நிலையில் இவ்வாறு செயற்பட்டாரோ என தெரியவில்லை. ஜனாதிபதியின் தலையீட்டில் பிரியந்த வீரசூரியவின் ஜனாதிபதியின் தலையீட்டின் பேரில் ஜனாதிபதியின் தலையீட்டில் பிரியந்த வீரசூரியவின் பெயர் மட்டுமே அனுப்பி வைக்கப்பட்டு காவல்துறை மா அதிபர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போலீசார் நடத்திய சுற்றிவளைப்பு சோதனை நடவடிக்கைகளின் போது கடந்த மூன்று நாட்களில் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நூற்றி அறுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இரண்டு சந்தேக நபர்களும் போதை மாத்திரை, ஹெராயின், மாவா என்பவற்றுடன் ஆறு சந்தேக நபர்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைதான சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை நடத்திய யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.